தயவு செய்து செய்து முழு முழு வீடியோவை வீடியோவை பார்க்கவும் பார்க்கவும் இந்த இந்த வீடியோவில் வீடியோவில் முக்கியமான முக்கியமான விஷயத்தை விஷயத்தை தவிர்க்க தவிர்க்க வேண்டாம் வேண்டாம் இது நூற்று தொன்னூறு கெஜத்தில் கட்டப்பட்ட வடக்கு நோக்கிய வீடு இந்த வீட்டின் முன் நாற்பது அடி சாலை உள்ளது வீடு நூறு விழுக்காடு வாஸ்து மற்றும் நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு ஆவணத்தின்படி கட்டப்பட்டது நீங்கள் விரும்பினால் வீட்டிற்கு மேலே கிட்டத்தட்ட நூறு சதவீத வங்கி கடனை பெறலாம் இது எங்களுக்கு இரண்டு விஹெச்கே வீடு மற்றும் ஒரு அழகான வீடு வீட்டை பற்றிய முழு விவரங்களும் எங்கள் வலைத்தளத்தில் இருக்கும் எங்கள் வலைத்தளத்திற்கான இணைப்பிற்கு கீழே உள்ள விளக்கத்தில் கமல் செயலில் இருக்கிறார் என்பதை காண யாராவது எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இப்போது குழு சேரவும் குறு சேருவது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து அதை செயல்படுத்தவும் உங்கள் வீட்டில் அந்த வாகன நிறுத்தும் இடத்தில் ஒரு பெரிய பார்க்கிங் லாட் உள்ளது அங்கு நாங்கள் எளிதாக ஒன்று அல்லது இரண்டு பைப்புகளை பெற முடியும் மேலும் அதே பார்க்கிங் இடத்தில் ஒரு தண்ணீர் தொட்டி மற்றும் ஒரு துளை உள்ளது வீட்டில் மாஸ்டர் படுக்கையறைகளுடன் இணைக்கப்பட்ட மாஸ்டர் படுக்கையறை படுக்கையறை உள்ளது வெளியே ஒரு குளியலறை மற்றும் ஒரு திறந்த சமையலறை உள்ளது ஒரு பூஜை அறையும் உள்ளது ஒரு பெரிய ஹால் உள்ளது கட்டுமானம் நல்ல தரத்துடன் செய்யப்பட்டது மற்றும் காளியின் மகள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரிமையாளர் உரிமையாளரிடமிருந்து வீட்டை விற்கிறார் இந்த வாரம் கூட உரிமையாளருக்கு அவசரமாக பணம் உள்ளது யாராவது பணத்தை சரிசெய்து ஒரு வீட்டை வாங்கினால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லலாம் அவர்கள் ஒரு வீட்டை வாங்க விரும்பினாலும் அதை மிக குறைந்த விலையில் வாங்க அவர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு உள்ளது நீங்கள் பார்க்கிறீர்கள் இதை இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்த வீடு நீங்கள் எங்களை ஆதரித்தால் இன்னும் குறைந்த விகிதத்தில் வீட்டை எடுத்துக்கொள்வதில் நான் நன்றாக இருப்பேன் இந்த வீடியோவை போலவே எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் நீங்கள் ஆதரிக்கப்படுவீர்கள் பார்த்ததற்கு நன்றி